அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவி வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் காணப்படுகிற காரியம் வஸ்திரமும் எண்ணெயும். சரி, இந்த காரியத்தை குறித்து பிரசங்கி 9ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம் இங்கே பார்த்தீங்கன்னா, உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக. இதில் வேதத்துக்குள்ள ஆவிக்குரிய ஞானத்தோடு நம்ம இதை காணும்பொழுது தான் இதனோட வெளிப்பாடு நமக்கு பரிசுத்தாவின் வெளிப்படுத்துவார். இப்போது நமக்காக ஒரு ஞானம் இருக்கும் இல்லையா, உலகத்துக்குண்டான ஞானம். இந்த உலகத்துக்குண்டான ஞானத்தின்படி இதை அறிந்து கொள்ளும்பொழுது பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம இதை வேதம் வாசிக்கும் போது அறிவோம் என்றால், உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாகவும், அப்போ நம்ம உடுத்துகிற துணி எப்பவும் வெள்ளையாகவே போட்டுக்கணும். உன் தலைக்கு எண்ணெய் குறையாதாய் இருப்பதாக. அப்போ நம்ம தலையில் வந்து எண்ணெய் எப்போவுமே வந்து குறையாமல் பார்த்துக்கணும். இது தான் இங்கே கொடுத்துருக்கோம்னு நினைப்போம். ஆனால் வேதத்தில் வந்து பார்க்கும்போது ஆவிக்குரிய காரியம் பார்க்கும்போது இங்கே வஸ்திரம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு என்பது பார்த்தீங்கன்னா விடுதலை. முதலாவது நாம் பாவத்தில் இருந்த வேளையில் நமக்கு இயேசு கிறிஸ்து மூலியமாக ரட்சிப்பு நமக்கு கிடைத்தது. இந்த ரட்சிப்பு பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்மை விடுவித்தது. இந்த ரட்சிப்பு என்கிற இந்த வஸ்திரத்தை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றும் உள்ள காரியம் இது. வெள்ளையாயும் நாம் பாதுகாக்கக்கூடிய காரியம் இந்த ரட்சிப்பை வெள்ளை, அதாவது ஒரு வெண்மையான ஒரு உடையில் ஒரு துளி கருமையான எந்த ஒரு சாயம் பட்டுச்சுன்னா நாம் காண்கிற எல்லாருக்கும் அந்த கருமையான அந்த சாயம் மட்டும்தான், அந்த அழுக்கு மட்டும்தான் கண்களுக்கு தெரியும். நம்ம இடத்துல சொல்லுவாங்க, உங்கள் சட்டையில் கரை இருக்குது அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண் வஸ்திரத்துடைய அடையாளம் எல்லாவற்றையும் இந்த கரை மாற்றி போட்டுரும். இங்கே அடுத்த வார்த்தைக்கு வருவோம். உன் தலைக்கு எண்ணெய் குறையாததும் இருப்பதாக. அதாவது இங்கே தலை ஆவிக்குரிய காரியத்தில் தலை யாரை குறிக்கணும்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை. அந்த இயேசு கிறிஸ்துவையுடைய காரியம் என்னவென்றால் அவர் நீதி. இந்த எண்ணெய் வந்து அபிஷேகத்தை குறிக்கும், அது பரிசுத்தத்தை குறிக்கும். இங்கே சொல்ல வர்ற காரியம், உனக்கு கிடைத்த ரட்சிப்பு வஸ்திரம், இது ஏன் இந்த வஸ்திரத்தை குறித்து வெள்ளையாக ஏன் சொல்கிறார்னா, நமக்கு இந்த ரட்சிப்பு இந்த உலகபூர்வமான பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நமக்கு விடுதலையை கொடுத்தது. இன்னும் உலகத்திலிருந்து நமக்கு விடுதலை ஒன்றும் கிடைக்கல. இந்த உலகத்திலிருந்து நாம் விடுதலை கிடைக்கும் போது மாத்திரம்தான் நமக்கு முழுமை பெறும் ரட்சிப்பு. அதுவரை இந்த எப்போ முழுமை பெறும் என்றால், நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகையின் போது நாம் அவரோடு நாம் மறுரூபமாகும்போது அந்த நொடியில தான் இந்த உலகத்திலிருந்து முழுமையான நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அப்போ கிறிஸ்து வருகை வரை நாம் எப்படியாக அதை காத்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த வத்திரமான ரட்சிப்பை கிறிஸ்து என்கிற நீதியையும் பரிசுத்தத்தையும் ரட்சிப்பு விடுதலை என்பதை கிறிஸ்து வருகையின் வரை இந்த மூன்றையும் ஒரு துளியான கரைப்படாதவாறு இந்த மூன்றும் நீதியிலும் தவறிவிடக்கூடாது. நமக்கு கிடைச்ச அபிஷேகமான பரிசுத்தத்திலும் நாம் கரைப்படக்கூடாது. கிடைத்த ரட்சிப்பை மீண்டுமாக உணர்த்துகிறேன். நமக்கு கிடைச்ச ரட்சிப்பு பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும், இது மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நித்திய ஜீவன். இந்த இரண்டிலிருந்து தான் நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். நித்திய ஜீவனை நாம் இன்னும் அடையவில்லை. கிறிஸ்து வருகையின் போது அவரோடு நாம் இணையும் போது தான் நித்திய ஜீவனான அந்த கிறிஸ்துவை நாம் அடையும் பொழுதுதான், அது அடையிற வரைக்கும் நம்முடைய ரட்சிப்பிலையும் நம்முடைய நீதியிலும் நம்முடைய பரிசுத்தத்திலையும் ஒன்றிலும் கரைப்படாதவாறு காத்து கொள்ளும்படியாகத்தான் இங்கே கொடுக்கிற வார்த்தை, உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக. இதுதான் இதுக்குள்ள ஆவிக்குண்டான காரியம். சரி, இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்வோம். ஆவியானவரை இந்த நாளிலும் இந்த சத்தியத்தினை வெளிப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.